முக்கிய பகுதியில் நம்ம பார்க்க போறது சிவபெருமானை வணங்கக்கூடிய உண்மையான பக்தர்கள் கிட்ட இருக்கக்கூடிய உண்மையான குணங்கள் என்னங்கிறத வச்சு நம்ம பார்க்க போகிறோம் சிவபெருமான நீங்க நினைக்கலாம் சிவனை யார் வேணாலும் வணங்கலாம் யார் வேணாலும் வழிபடலாம் சிவபெருமானை யார் வேணாலும் அடையலாம் சிவபெருமான் கிட்ட எல்லாருமே சரணாகதி அடையலாம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம் ஆனா உண்மை அப்படி கிடையாது சிவபெருமானை வணங்குறதுக்கும் கூட உங்களுக்கு சிவபெருமானோட அருள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும் அவனோட அருள் இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக உங்களால அடை அப்ப சிவன் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நீங்க வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க மனதுல அதுவா தோன்றும் எல்லாருக்குமே இந்த எண்ணம் அவ்வளவு சாதாரணமா வரது கிடையாது நீங்க சிவபெருமான விட்டு விலகணும்னு நீங்க நினைப்பீங்க நீங்க என்ன காரணங்கள் சொல்லலாம் நான் அசைவ உணவு சாப்பிட்றேன் நான் ஒரு தவறான விதமா நடந்துக்கிறேன் நான் தவறான உணவுகள் சாப்பிட்றேன் எனக்கு சில கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கு எனக்கு சில தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கு சில தவறான நண்பர்கள் இருக்காங்க முறைப்படி அணுக முடியல அப்படின்னு எதை வேணாலும் நீங்க சொல்லிட்டு போலாம் அவரை உங்க வாழ்க்கையில இருந்து நீங்க விலக்கி வைக்கிறதுக்கு எவ்வளவு வேணாலும் முயற்சி பண்ணலாம் உங்க மனம் சிவனை விட்டு விலகி விலகி போன ஆரம்பித்தாலும் ஒரு கட்டத்துல உங்களையும் அறியாம நீங்க சிவபெருமான் வழிபாட்டுக்குள்ள வர ஆரம்பிப்பீங்க உங்களையே அறியாம ருத்ராட்சத்து மேல ஒரு ஈர்ப்பு உங்களுக்கு வர ஆரம்பிக்கும் ருத்ராட்சம் ருத்ராச்சம் பெயருக்கான சக்தியை உணர ஆரம்பிப்பீங்க ருத்ராட்சம் ஏன் அணிய கூடாது ஒரு எண்ணமே உங்களுக்கு வர வில்வ மரத்தை பார்க்கும் போது அந்த வில்வ மரத்தோட தெய்வீக தன்மை அவனோட சக்தியை நீங்க உணர ஆரம்பிப்பீங்க எல்லாமே சிவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும் சிவனோட கோவில நீங்க கிடக்கும் போது உங்களை அறியாம கையெடுத்து கும்பிடக்கூடிய ஒரு நிலை நீங்க நீங்களே வர ஆரம்பிப்பீங்க சிவபெருமான் கிட்ட உங்களையும் அறியாமல் நீங்களே போக ஆரம்பிப்பீங்க நீங்களா சிவனை அடையணும் நினைச்சீங்கன்னா உங்களால முடியாது ஆனா அவன் உங்களை நினைச்சானா நீங்க அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணாலும் உங்களால முடியாது நீங்க எப்ப முதன் முதலா ருத்ராட்ச தரிக்கும் போது அப்ப நீங்க உணர ஆரம்பிப்பீங்க உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா உங்க உள்ளுணர்வுல சிவபெருமானே பரமாத்மாவா கலக்கிறது அப்படிங்கற உணர்வு உங்களுக்கு தோன்ற ஆரம்பிக்கும் நான் அப்படிங்கறது ஒண்ணுமே கிடையாது என்னோட ஆத்மா அப்படிங்கறது ஒண்ணுமே இல்லை எல்லாமே சிவபெருமான் தான் அப்படிங்கறது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் எனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் காரணத்தா சிவபெருமான் அப்படிங்கறத உணர்வீங்க அவனின்றி ஒரு அணுவும் அசையாது சிவபெருமான் தான் எல்லாத்துக்கு காரணம் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட ஈர்க்க ஆரம்பிப்பீங்க உங்க மனதுக்கு அது புரிய ஆரம்பிக்கும் ஒரு காலம் ஒரு நேரம் தேவைப்படும் சிவனை புரிஞ்சுக்கிறதுக்கு அவனை வழிபாடு பண்றதுக்கு சிவனை அடையிறதுக்கும் சிவனை உணர்றதுக்கும் ஒரு கால நேரம் கண்டிப்பா நமக்கு தேவைப்படும் அந்த நேரம் வர வரைக்கும் அந்த ஒவ்வொரு காரணங்கள் நம்ம சொல்லிக்கிட்டு எனக்கு அது சரியில்லை இது சரியில்லை சிவன் சரியில்லை வாழ்க்கை சரியில்லை என்னால அது முடியல இது முடியல அப்படி நம்ம ஒவ்வொரு விஷயங்களா சொல்லிக்கொண்டே இருப்போம் அந்த கால நேரம் உங்களுக்கு வரும் சிவபெருவானே நம்மளை கூப்பிடுவாரு எப்ப உங்களை சிவபெருமான் முழுமையா ஆட்கொண்டு உணர்ந்தாரோ அந்த நொடியில் நீங்க உணர ஆரம்பிப்பீங்க நீங்க பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எல்லாமே உங்களுக்கு சிவனா தெரிய ஆரம்பிக்கும் பார்க்கக்கூடிய அனைத்திலுமே சிவபெருமான் உங்க கண்களுக்கு தெரிய ஆரம்பிப்பார் நீங்க பார்க்கக்கூடிய எல்லா உயிர்களுமே இயற்கை இயற்கையா குடிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நீங்க சிவபெருமான் அப்படிங்கற ஒரு உணர்வை உணர ஆரம்பிப்பீங்க அனைத்திலுமே எம்பெருமான் சிவபெருமான் அப்படிங்கறத உணர ஆரம்பித்து அவரை வழிபாடு அடைய ஆரம்பிப்பீங்க நீங்க பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களை மறியாமல் சிவபெருமான் தான் உங்களுக்கு கண்களுக்கு தெரிவார் ரோட்ல போகக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன ஒரு உயிரினங்கள் பார்த்தாலும் அது உங்க கண்களுக்கு சிவபெருமானா தெரியும் ஏன் சக மனிதரை பார்த்தா கூட அவரையுமே நீங்க சிவபெருமானா பார்க்க ஆரம்பிப்பீங்க உங்களுக்கு அந்த மனசு வர ஆரம்பிக்கும் உங்க மனம் நல்ல எண்ணங்களா மாற ஆரம்பிக்கும் உங்க மனதுல முழுமையா சிவபெருமான் ஆட்கொள்ள ஆரம்பிப்பாரு அந்த நொடி நீங்க பார்க்கக்கூடிய நீங்க நினைக்கக்கூடிய பேசக்கூடிய எல்லா வார்த்தைகளும் எல்லா விஷயங்களுமே என்ன அப்பன் சிவபெருமானா உணர ஆரம்பிப்பீங்க இந்த உணர்வு உங்களுக்கு எப்ப தோன்றுதோ அந்த நேரத்துல உங்களுக்கு பொறுமை வர ஆரம்பிக்கும் அந்த பொறுமை சூழ்நிலை உங்களை மாற்ற ஆரம்பிக்கும் இது மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த மாதிரியான ஒரு நபரா நீங்க இருந்திருக்கவே மாட்டேங்க ஆனா இந்த நிலை நீங்க வரும்போது எது நடந்தாலும் அந்த நேரத்தை நீங்க பெருசாவே எடுத்துக்க மாட்டேங்க இப்பேற்பட்ட விஷயம் உங்க வாழ்க்கையில் நடந்தாலுமே நீங்க மௌனம் சாதிக்க ஆரம்பிப்பீங்க வத்துக்கு வர ஆரம்பிப்பீங்க ஆள் மனதை உருவாக்க ஆரம்பிக்கும் எது நடந்தாலும் என் அப்பன் சிவன் என் கூட இருக்காரு அப்படிங்கிற நம்பிக்கை வர ஆரம்பிக்கும் உங்க கூட இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க இவன் இந்த மாதிரியான ஆள் கிடையாது இவன் எப்ப பாரு கோவப்படக்கூடியவனாச்சு இவனை யாரனாலுமே அடக்க முடியாது அப்படி